அம்மா அம்மா அம்மா, அப்பா எங்க அம்மா ஒளிஞ்சு போச்சுது? அம்மா நான் அப்பா கிட்ட சென்னையில ஏன்னா காலேஜ் வரக்கூடாதுன்னு வந்தா என்னட்டி? வந்தா என்ன? நான் எனக்கான் கேவல உனக்கு என்ன இல்லாட்டி கொப்பா கூட வந்தா நானும் ஏற தொடங்குச்சு. எனக்கு இந்த கருத்து அப்பா என்ன கூட வர பிடிச்ச எவ்வளவு வந்தேன் எனத்தினாலேயோ? ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா என்ன அழகா இருப்புனான்னு தெரியுமா? என்ன அழகா துணி போட்டுட்டு வருவனான்னு தெரியுமா? அப்பா என்னட்டி குறவு? அப்பா நல்ல துணி இல்லாட்டி இட்டுட்டு வந்தது. எனக்கு இந்த கருத்து அப்பா என்ன கூட வர பிடிச்ச எவ்வளவு வந்தேன்.
விடுபோல அப்பா தெரியாம வந்துட்டேன்.
நான் உங்கள்கிட்ட சென்னையில என்ன கூட காலேஜ் வரக்கூடாதுன்னு.
அப்பா நல்ல துணிதார போல போட்டு வந்தேன்.
ஓ, இந்த கருங்குரங்கு அப்பா என்ன கூட்டுக்கார எல்லாம் கண்டு இனி என்ன என்னெல்லாம் கிண்டல் பண்ணணும்னு தெரியுமா? அப்படி என்ன தட்டி சொல்லி உன்னை கேவலப்படுத்துச்சுன்னா? எனக்கு பிடிச்ச அந்த கருங்குரங்கு அப்பாய. அப்போ உனக்கு அப்பாய அப்பான்னு சொல்ல கேவலமா இருக்கு இல்லட்டி? ஆமா கேவலம் தான். அப்பா வீட்டுல இருந்து வெளியில போட்டு அப்பாய கேவலமா பேசி ஒருத்தியால அந்த வீட்டுல இருக்கண்ட. வீட்டுல இருந்து வெளியில போட்டி மோளை பிடிச்சாச்சு கொஞ்சம் கேன மோளை தலையில தூக்கி வச்சு மோளுக வாயிலிட்டு வந்ததெல்லாம் கண்டியே இல்ல.
மொளை
என்கிட்ட பேசாதுங்க, எனக்கு உங்கள்கிட்ட பேசவே பிடிச்ச இல்ல. என்னதாடி சொல்லிட்டு இருக்கியா? அது ஒன்ன பொத்த அப்பாயாக்க, அது ஏண்டி உன்ன புரியல? நீ தெரிஞ்சுதானே சொல்லி, அது ஒண்ணு அப்பாயாக்க இல்லாம வழியில போறவ ஒண்ணும் இல்ல. அம்மா நான் முதல்ல செல்லியதை கேளுங்க. அப்பா எனக்கு பிடிச்சாம ஒண்ணும் இல்ல. அவரு என்ன கூட வாரோதான் பிடிச்சல. ஏன்னா கூட்டுக்காரர் எப்படி கிண்டல் பண்ணுவனான்னு தெரியுமா? நீ முன்னால இல்ல இப்படி இல்ல இல்லட்டி இப்ப மட்டும் என்ன இந்த கலர் அவன பிரச்சனை? ஆமா ஒண்ணு சொல்லி நல்லா கேட்டுக்க. அந்த கருப்புன்னு சொல்லி ஆளு வேலை செய்து கொண்டு வர பணத்திலேயே வெட்டி விழுங்க நல்ல ஞாபகம் வச்சியா. இங்க பாத்தீங்க உன கூட்டுக்கார செல்லியதை கேட்டு வீட்டுக்காரங்க நிம்மதியா கடிக்கிறது செல்லியில்ல கேட்டீங்க. அப்ப என்ன கூட்டுக்கார கிண்டல் பண்ணியதோ? கூட்டுக்கார ஒரு ஊம்புன கூட்டுக்கார யாவது தியாவடியாலமோ கிண்டல் பண்ணான்னு சரி தைரியமா சரி இதுதான் எனக்கு அப்பா, அதுதான் மோவா. உனக்கு ஒரு நினைப்புண்டு இங்க வந்து சத்தமா பேசினா உன்னை கண்டு எல்லாரும் பயந்துட்டு உனக்கு என்ன தெரியும் பிரச்சனை?
நீ சும்மா இருக்கிறிய?
நீங்க சும்மா இருங்க. உனக்கு என்னடி பியாயா பிடிச்சிருக்கு?